இவரு வால்டர் வெச்சுவேலுடைய ரிலேட்டிவ் எனக்கு சித்தப்பா முறை வேணும் பேரு சத்யராஜு மலபார்ல போலீஸா இருந்த இவருடைய சன் சிபி இப்ப நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட் நெக்ஸ்ட் இவரு எனக்கு கசின் தான் வேணும் பேரு அஜித் ராஜு நாங்க இவரு செல்லமா தலை தலைன்னு தான் சொல்லுவோம் மகா கெட்டிக்காரரு நேர்மையானவரு கார் ரேஸ் உண்டிக்கதான் அதுல பெத்த சாம்பியனும் நெக்ஸ்ட் இவரு எனக்கு அண்ணன் முறை தான் வேணும் திருநெல்வேலியில டிஎஸ்பியா இருக்காரு பீர்ல தான் முகத்தையே கழிக்குவாரு இவர் போலீஸ் இல்ல பொறுக்கி அப்படின்னு இவரே தன்னை பத்தி சொல்லிக்குவாரு பேரு சாமி ஒரு மாமியோட பிக் போயிட்டார் இவர் தான் எங்க எல்லாருக்குமே பெரிய அண்ணா பேரு விஜயராஜ் நாங்க கேப்டன் கேப்டன் செல்லமா கூப்பிடுவோம் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இவரு பிடிக்காத தீவிரவாதிகளையே கிடையாது இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சுரத்துல ரைட்ல வச்சு லெஃப்ட்ல சொல்ட்டி சொல்ட்டி அடிப்பாரு அதே நான் ஸ்பெஷாலிட்டி கேக்கும் இவ்வளவு பெரிய போலீஸ் பேமில பிறந்துச்சு எனக்கும் போலீஸ் அதிகாரியா ஆகணும்னு ஆசை இருக்காதா செலக்ஷன் போனா பாடி வீக்னு அனுப்பிட்டாங்க எக்ஸசைஸ் போனா டெய்லி முட்டை சாப்பிடங்கிறாங்க ஆனா முட்டை ஆக என்கிட்ட காசு இல்ல மேடம் நீனுக்கு அறியனே ஒரே ஒரு முட்டைக்காக நீங்க எதுக்காக குரியணும் ஷாப் நிஞ்சி ஓ

₹2800 ఉందే కావాలలేదు నో నో మీ న్యాయమాన కలెక్షన్స్ నాకు వద్దు పెట్టండి నేను వస్తావా ఈ ఆల్బమ్ట్లో ""ఉంగ ఫోటో వరణం"" అదికి నా సినిమాල් నడికినమే జస్ట్ జోకింగ్ బై ఎంటెర్ ది ఫ్యామిలీ ఏ మణి కరెక్ట 10 10 అవుతదిరా

என் அப்பா பத்தி தான் பிரச்சனை இப்ப பாரு அப்பா தான் காதல் கல்யாணத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க எப்படியோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் எல்லா அப்பாவுமே இப்படி தான் இருப்பாங்க ஒரு குழந்தை பிறந்துட்டா எல்லாம் அர்ச்சி கே போட போறீங்க நீங்களே போடுங்க சார் நான் போட முடியாதுங்க ஏன் சார் நீங்க கை ஏய் சுமரா சார் சாரி சார் நான் சரி சார் நீங்களே போடுங்க சும்மா போடு நான் போடுறாங்க நீ போடு டேய் நீ போடு

அந்த கேஸ் அடுப்பு மேல வச்சு டெய்லி காய்ச்சறதுக்கு பால் தேவை இது டாப் அப்புறம் அந்த வீட்ல கிழடு கட்டைகள்லாம் டெய்லி படிக்கிறதுக்கு பேப்பர் தேவை அம்மா இது தூள் பேப்பர் படிச்சுட்டே சைடுல அப்படியே ரூட் உடுறதுக்கு கொம்முன்னு ஒரு வேலைக்காரி தேவை இது எல்லாத்தையும் நீ செட் பண்ணி கொடுத்துருங்க அப்படியே உன் சர்வீஸ்ல மெல்ட் ஆகி உங்ககிட்ட வந்து முதல்ல ஆரம்பிக்கும் அப்புறம் அதை அப்படியே கிராபிக்ஸ்ல டெவலப் பண்ணி

பால் இருக்கு பால் வந்தனோ வந்து பேப்பரையும் கடாசிட்டு பண்ணாத வேலைக்காரி இருக்கல அது வேலைக்காரியும் பொருக்கிட்டு இருக்காரு என்னடா

இனிமே நம்ம பிரண்ட்ஸ் ஆதி மனசை உட்டாதே கைவசம் ஐடியா நம்பர் 2 இருக்கு என்ன நீ ஐடியா தரன்னு கட்டி அடிச்சிட்டு இருக்க எல்லாம் நீ உன் செமக்கட்டே உஷார் பண்ணன்றதுக்கா தா என்ன சொல்ற இதுவா நான் பால குடுக்கேன் நீங்க பேட்டால அடிப்ப அது நேரா அந்த மீரா வீட்டுக்கு போய் விடும் நீ அங்க போய் பால் பால் சவுண்ட குடுப்பா வருவா ரெண்டு பேரும் உத்து உத்து பார்த்துட்டீங்க அப்படியே ஒரு பால கொண்டவன் கையில குடுப்பா நீ அடிக்கடி காட்டுவே இந்த சிம்பலை பால் இதா நீ இதுதான் அவா பாலை கொண்டாடா உன் கையில குடுக்கும்போது ரெண்டு பேர் பேரும் சிங்கர்ஸோ இருக்கு அந்த பூனு மொட்டாள் அதுதாண்டா அந்த ஸ்டம்ப் ஓ இதை வச்சு தாண்டா வெற்றிக்காக போராடிக்கிட்டாரு

சரி டாம கொஞ்சம் புகவர அளவுக்கு ஸ்பின் பால் பால் ஆயிடுச்சு கவலைப்படாத இன்னொரு பால் இருக்குது அடா பாவி பியூட்டி வீட்டுக்குள்ளே அடிக்க சொன்னா ஆண்டி வீட்டுக்குள்ளே அடிச்சுட்டேடா

மீரா மீரா வந்துட்டா பாத்தியா என்னைக்குமே என்னடா இது அப்ப கிப்பு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்குது பின்னாடி யாரோ வராங்க பின்னாடியா யார் கோப்பி இதெல்லாம் இருக்கு ரோட்ல விளையாடுங்க அம்மா ரேபான் கூரிங் போட்டு உட்கார மாதிரி ஆகி உட்காருங்களே அது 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 அவன் காதல் இன்னும் ஒரே ஒரு ஐடியா என்ன

தெரியுமா என்னடா <imcast> <imcast in stanza uno> கண்டுகாமபுரம் 6 மணி நேரத்துல கண்டுபுரியாதோ ஐயோ போறலே டிக்கெட் வாடி ஏய் நீங்க போறேன் லிஸ்ட் நான் வரேன்டா ஒரு டிக்கெட்டா அங்க பாரு ஹவுஸ்フル போர்ட் ஆரம்பிச்சு டி நான் படுத்த பத்தி சொன்னேன்

என்ன ஒரு ஐஸ் என்ன ஒரு தைஸ் என்ன ஒரு லிப் என்ன ஒரு ஹிப் என்ன ஒரு நோஸ் அதுல என்ன ஒரு போஸ் இந்த மாதிரி ஒரு அழகான மாடுற என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல இல்லை உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உங்க அழகுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கலாமா கிஃப்ட் நம்ம பிளேவரே தனி பேபி मेरा है। आपका फैमिली एल्बम या देख सकती हो? Uh, पार्क वेंडा इधर कुछ कुछ ओल्ड मॉडल <laughs> <से. नहीं> चलेगा <laughs> uh, uh, seat, uh. नहीं ये ये uh, मेरा uh, ग्रैंड माँ पार्टी माँ ఎంఎన్ రాజం నైన్టీన్ ఫిఫ్టీ స్పెషల్ టైటిల్ అడిగా స్టెప్ మదర్ చిటి నేమ్ నైన్టీన్ సిక్స్టీన్ మిస్ మెడ్రా నో మిస్ టైల్ ఫర్ మిస్ బూటిఫుల్ సెవెంటీ వన్ మిస్ హైదరాబాద్ ఫార్ట్ ఫ్ర రామారావు టూ గాంతారావు వెరీ ఫేమస్ ఫేవరెట్ డాన్సర్ మై గ్రాండ్ స్టోరీ ఎంఎన్ రాజ పాటి చండీగఢ

தெரி போச்சு தொடங்க